இந்த சாதத்துக்கு அவ்வளவு நல்லா இருக்குங்க. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கலாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. சுட சுட சாதத்தில் சாப்பிட்ணும். Thank you for வாட்சிங். சுடுது. Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் ஒரு டிஃப்ரெண்ட் டிஷ்ஷு செய்ய போகிறேங்க. தயிரை வச்சு கடுகு தாளிப்புன்னு இது பேர். இதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள். வெங்காயம், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், சிறிதளவு எள்ளு, சீரகம், வரமிளகாய், கெட்டியான தயிருங்க. நமக்கு குழம்பு எதுவும் இல்லைன்னா உடனே 10 நிமிஷத்தில் இது செஞ்சிடலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சூடான சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். எப்படி செய்கிறேன்னு வாங்க பார்க்கலாம். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இப்போ முதல்ல இந்த தயிரை வந்து நம்ம டைல்யூட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பவுலில் இந்த தயிர் சேர்த்து நம்ம தண்ணியை ஆட் பண்ணி கலக்கி விட்டுடலாம். இப்போ நான் தேவையான அளவு ஒரு அரை கிளாஸ் அளவு ஊற்றிருக்கேன். நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சம் கட்டி இல்லாமல் கலந்துட்டால் சரியாக இருக்கும். மோர் மாதிரி செய்ய வேண்டாம், கெட்டியாகவே இருக்கட்டும். கொஞ்சம் தண்ணி ஊற்றினோன்னா கொஞ்சம் கெட்டித்தன்மை குறைஞ்சிருக்கு, அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஒரு ப்ரிப்ரேஷன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இஞ்சி ஒரு சின்ன துண்டு, பூண்டு தோல் உரிக்காத பூண்டு, ஒரு 3 பச்சை மிளகா போட்டால் போதுங்க. இதை வந்து நல்லா இடிச்சுக்கணும். மிக்சி ஜாரில் அரைச்சிக்க வேண்டாம், இது இடித்தா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லாவே நைஸாக அரைச்சிக்கலாம், இடிச்சிக்கலாம். இந்த அளவு இடித்தா போதும். இப்போ நம்ம எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சிடலாம். காரம் அதிகமாக இருக்கிறதுனால நான் 3 தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் கம்மியான பச்சை மிளகாய் இருந்தால் 5 கூட போடுங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. கொஞ்சம் ஆயில் சேர்த்திடலாம். இது கடுகுல இருக்கிற உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு இதில் சேர்த்தலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்தணும். கடுகு பொரிஞ்ச பிறகு இந்த ஒரு அரை ஸ்பூன் எள்ளு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்தலாம். நல்ல வாசனை கொடுக்குங்க இதுக்கு. எள்ளு வந்து நல்ல வாசனையாக இருக்கும், சீரகமும் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்திடலாம். இப்போ இதுக்கு வரமிளகா, ஏற்கனவே பச்சை மிளகா நம்ம அரைச்சிருக்கோம். இப்போ வரமிளகாவும் சேர்த்தணும்.
இப்போ வெங்காயம் சேர்த்திடலாம். பாருங்க, 2 மீடியம் சைஸ் வெங்காயம். இது வந்து கண்ணாடி பதத்துக்கு நம்ம தாளிச்சா போதும். அவ்வளோதாங்க, 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். யாராவது கெஸ்ட்டு வந்தால் கூட நம்ம ஏதோ ஒரு எல்லாம் சாப்பிட்டு முடித்து வச்சுருப்போம், எதுவுமே இல்லாமல் கூட நம்ம இருப்போம். உடனே நம்ம அவங்கள உட்கார வச்சு சாதம் ரெடி பண்ணிவிட்டு 10 நிமிஷத்தில் இது செஞ்சு கொடுத்துர்லாங்க. பேசிட்டு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவங்க விரும்பி சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க கண்டிப்பாக. இப்போ நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்திடலாம். பாருங்க, நல்லா வாசனை, எள்ளும் சீரகம் போட்டது அவ்வளோ நல்ல வாசனை அடிக்குது. பாருங்க, கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வந்து வெந்திருக்கு பாருங்க. இப்போ நம்ம இது பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் இதை வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். இந்த வெங்காயத்தோடு அப்படியே வதக்கிக்கலாம். ஃப்ளேம் கொஞ்சம் கம்மியாக பண்ணிட்டு வதக்கிக்க வேண்டியதுதான். இது வந்து மோர் குழம்பு மாதிரி இல்லைங்க, இது டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். அதனால் யாராவது இது மோர் குழம்பு தான் அப்படின்னு சொல்லுவாங்க, அது கண்டிப்பாக கிடையாது. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க வீட்டில் இருக்கிறவங்களும். பாருங்கள், பச்சை வாசனை போயிடுச்சு. இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு, வாசனையிலே தெரியுது. இப்போ நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது டைல்யூட் பண்ண தயிர். இதுக்கேற்ற உப்பு நம்ம சேர்த்திட்டேன். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவாங்க. தயிர் ஊற்றினோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இந்த சூட்லேயே போட்டுடலாங்க. அவ்வளோதாங்க. மஞ்சள் வாசனை அடிக்காது. மஞ்சள் ஒன்றும் பெருசாக அந்த வாசனையெல்லாம் வராது. இந்த சூடே போதும் தயிருக்கு. ஏன்னா அளவு கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். கடுகு தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு வித்தியாசமான பேர் தான் நீங்கள் நினைப்பீங்க. ஆமாங்க, இது உடைய செய்முறையும் டிஃப்ரென்ஸு, பேரும் டிஃப்ரென்ஸ் தான். இது சில இடத்தெல்லாம் இது செய்கிறாங்க. நிமிஷத்தில் செஞ்சு அசத்துங்க. உண்மையான இந்த கடுகு தாளிப்பு நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம், 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம்.
பசி எடுத்தால் போதும், ஒரு தயிர் இருந்தால் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு உடனே சாப்பிட்லாம். சேலம் ஃபுட் சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.